நேம்?
British.
பிரதீஷா? ஓகே. உங்கள் அப்பா பேர் என்ன? What's your father name? அப்பா பேர் என்ன?
செஞ்சு.
ஆ?
செஞ்சு.
என்னதுப்பா?
செஞ்சு.
அம்மா பேர் தெரியுமா? அம்மா பேர் தெரியுமா? அம்மா உனக்கு மூணு வேளையாக இப்போ சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க, லஞ்ச் கொடுக்குறாங்க, உனக்கு எல்லாம் தர்றாங்க, ட்ரெஸ் வச்சு போடுறாங்க. அம்மா பேர் தெரியாதா உனக்கு? சரி, லீவில் என் அம்மா பேர் என்னன்னு கற்றுன்னு வந்துட்டு, ஓகேவா? ஆ, லீவில் நான் ஊருக்கு போக போறியா, எங்கேயே இருக்க போறியா? உங்கள் வீட்டில் இருப்பியா? ஊருக்கு எங்கேயும் போகலையா? எந்த ஊருக்கு போகிற? ஆ, எந்த ஊருக்கு போக போகிற? உங்கள் பாட்டி ஊருக்கு போகிறியா? மாமா ஊருக்கு, அத்தை ஊருக்கு போக போகிறியா? எங்கே போக போகிற? மாமா வீட்டுக்கு போக போகிறியா? ஓகே. எந்த ஊர் தெரியுமா உனக்கு? சரி சரி, போய் ஊர் பேர் சொல் பார்க்கலாம். ஊர் பேர் என்ன ஊர்? மாமா ஊர் பேர் தெரியாதா? என்ன ஊர்? ஆ, தெரியாதா? சரி, என்ன ஊருன்னு தெரிஞ்சிட்டு வா வரும்போது. ஆ? ஓகேவா? Enjoy your holidays, all the best. Claps claps கிளாஸ்ப்பா, class பண்ணுங்க எல்லாம். Very good. ஆ.